பூரி.
பூரியா?
ஆமாம்.
பாப்பா பூரி சாப்பிட்டுருக்கா?
ஆ,
சரி சரி.
பூரி மசாலா.
ம்.
நைட்லையா பூரி சாப்பிட்ருக்கீங்க? காலையில் தானே சாப்பிடுவாங்க, நைட்லையும் சாப்பிடுவாங்க.
போடுவாங்க.
சரி சரி. அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை, இனிமேட்டு தான் சாப்பிடணும்.
இன்னைக்கு மோனிஷ்குமார் இட்லி சாப்பிட்டாங்களா?
ம்.
ஆ சூப்பர். நைட்டு இட்லி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
சிஸ்டர் நாங்கள் இப்போ தான் சாப்பாடு சமையல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆமாம், நைட்டு ஒரு டைம் வந்து எல்லாரும் உட்காந்து ஒன்று போல் சாப்பிடுவோம். நைட்டுக்கு ஒரு நாளைக்கு நைட்டுக்கு மட்டும், அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அக்கா நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடுங்க.
ஆ
கையில் அங்கே ஊறுது இங்கே ஊறுதுங்க, அங்கே டயத்துக்கு சாப்பிடாம.
ம். சாப்பிடுவோம்.
ம். என்ன குழம்பு?
பருப்பு குழம்பு, பாசி பருப்பு, உப்பு பருப்பு மாரி கடைஞ்சிருவோம்.
ஆ சண்டேனா ஆமாம், சண்டேனா சிக்கன் எடுப்போம், இல்லைன்னா மீன்.
மீன், மட்டன் ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும்.
ஏதாவது ஒன்று. தம்பி என்ன கேட்காங்களோ அதை எடுத்து வச்சு சாப்பிடுவோம். பரீட்சைலாம் எப்படி எழுதிருக்கீங்க? டெஸ்ட்டு நடக்குனீங்க, எல்லாம் எப்படி எழுதுறீங்க? அதுக்கு பரணி,
பரணி ஹாய், சாப்பிட்டியா? லைக் பண்ணிடு, நன்றி.
உங்களுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கா எல்லாம் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
சிஸ்டர் வந்துட்டாங்க.
போட்டா போட்டிருக்காங்களா?
ஆ
சரி சரி. இதுல சிறுசா தெரியணுமா?
ஆ, இதில் சிறுசா தெரியுமே.
ம்.
நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்?
ம். இதுல சிறுசா தெரியும். நீங்க இதுல அது என்னது
ஆமாம், வீடியோவில் ஏதாவது ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள்
ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா அதுலன்னா உங்க போட்டா நல்லா தெரியும்.
முழுசாக பார்த்துக்கிடுவோம்.
ம். இதுல பெருசா வராது.
பார்த்தா ரெண்டு பேருக்கு ஏற்ற ஜோடி, பொருத்தமான ஜோடியாக தான் இருக்கு.
ம். இது அவங்க நம்பர்ல இருந்து போட்டிருக்காங்களா? சரி.
ஆ சரி சரி, போட்டு விட்ருங்க, அவன் பார்த்துக்கிடுவாங்க.
போட்டு விடுங்க. நான் தம்பியை பார்த்துட்டு அப்படியே உங்களையும் பார்த்துருவோம்.
பாப்பா கமெண்ட் பண்ணலையா? மகா பாப்பா.
இந்த போட்டிருக்கு, பாப்பா போட்டிருக்குமா?
நான் நினைக்கிறேன்.
பரணினா தம்பி, பரணி மதுரை பரணியா 8 படிக்கான் தம்பி. நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம லைவுக்கு வந்துகிட்டு இருக்கான் தம்பி.
ஆமா, பாரதி தான் ரொம்ப நல்லா பேசும் முத முதல்ல.
ஆமா. மொத மொத பரணி தம்பி தான் அப்பா அம்மான்ட்டு நல்லா பேசி பழக்கமாச்சு. அதுல இருந்து இப்போ பரணி வந்துகிட்டே இருக்கு. 8 படிக்கிறாங்க தம்பி பரணி. ஓகே சிஸ்டர். எருக்கஞ்செடி ஒரு அந்த வீடியோவுக்கு கமெண்ட் போட்டிருக்காங்களா?
சரி.
கண்டிப்பாக பார்க்குறோம் சிஸ்டர். எங்களோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் யாரா? எங்களோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் வந்து உங்க தம்பி தான். உங்க தம்பி 3 பேர் தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப். அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட படிக்கிற பசங்கள்லாம் சொல்லி படிக்கிற பசங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க.
தண்ணி.
நம்மளோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் யாருன்னு கேட்கணும்.
அது நினைவு இல்ல, எனக்கு நினைவு இல்ல.
எனக்கு நினைவு இருக்கு.
தம்பி தானே?
அப்படியா? ஆமா.
சிஸ்டர் அவங்க போயிட்டாங்களா?
ஆமா, இருக்காங்க இருக்காங்க.
சரி.
டெய்லி சப்ஸ்கிரைப் வருதா? 1 இல்லை 2 வருது.
ஏதாச்சும் ஒண்ணுல வரும், ஒரு நாளைக்கு நிறைய வரும்.
ஏதாவது.